கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் Thirumavalavan MP தலா 50,000 ரூபாய் வீதம் 40 குடும்பங்களுக்கும் ரூபாய் 20 லட்சம் நிதி உதவி வழங்கினார். இதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவரிடம் தவெக தலைவர் விஜய் தொடர்பாக பாஜக மாநில முன்னாள் தலைவர் Annamalai கூறிய கருத்து குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்து பேசிய Thirumavalavan கூறியதாவது: இல்லாத கட்டுக்கதைகளை பேசுவதே Annamalai யின் வாடிக்கையாக இருக்கிறது. கற்பனையாக பல செய்திகளை அவர் பரப்புகிறார். அரசியல் செய்ய வேண்டும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் சமூக பதட்டத்தை ஏற்படுத்துவதில் அவர் குறியாக இருக்கிறார். தமிழ்நாட்டில் பாஜக மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்டு பல மாதங்கள் ஆகின்றன. ஆனால் Annamalai இன்னும் பாஜக மாநில தலைவர் என்ற மனநிலையில் ஏதேதோ பேசிக் கொண்டிருக்கிறார். கரூரில் விஜய்க்கு என்ன ஆபத்து ஏற்படக்கூடும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவருடைய உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய அளவுக்கு என்ன சூழல் இங்கு நிலவுகிறது என்பதை Annamalai தான் விளக்க வேண்டும். இவ்வாறு அவர் தெரிவித்தார். மேலும் செய்திகளுக்கு எங்கள் BEHINDME NEWS சேனலோடு இணைந்திருங்கள்.